அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்முடைய INCOME TAX calculation sheet மிக எளிமையான முறையில் IT software பயன்படுத்தி எவ்வாறு கணக்கிடுவது என்பது குறித்து பார்க்கலாம். அதற்கு உங்களுடைய கம்ப்யூட்டர்ல குரோம் ப்ரௌசர் ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்டு சர்ச் பாக்ஸ்ல அருணகிரி IT form அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லிங்கே Arunagiri K income tax calculation software அப்படின்னு வந்திருக்கும். அதே போல அட்ரஸ் sites.google.com அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் INCOME TAX calculation software அப்படின்னு வந்திருக்கும். அதுல கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா அசஸ்மெண்ட் இயர் 2023-24 வெர்ஷன் 23.0 அப்படின்னு வந்திருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் income tax calculation software for assessment year 2023-24 financial year 2022-23 வந்திருக்கும். அதற்கு கீழேயே click below to download the income tax software for assessment year 2023-24 financial year 2022-23 வந்திருக்கும். அதே போல ரைட் சைட்ல click below to download and install the Jaivo font if not already installed for rupee symbol used. Rupee symbol நம்ம இதில் யூஸ் பண்றதுனால அந்த ஃபாண்ட்டை கிளிக் பண்ணுங்க. ஜெய்வோ ஃபாண்ட் அப்படின்னு ஒரு ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு அந்த ஃபாண்ட் டவுன்லோட் ஆயிட்டு வந்திருக்கும். பாட்டம்ல அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதுமே பிரிண்ட் இன்ஸ்டால் அப்படின்னு வந்திருக்கும். இன்ஸ்டால் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. நீங்க இன்ஸ்டால் கொடுத்ததும் உங்களுக்கு அந்த ஃபாண்ட் இன்ஸ்டால் ஆயிட்டு அந்த பட்டன் வந்து ஹைட் ஆயிரும். அதன் பிறகு இன்டு மார்க்கை கிளிக் பண்ணி க்ளோஸ் பண்ணிருங்க. இப்போ இந்த INCOME TAX SOFTWARE நீங்க டவுன்லோட் பண்றதுக்கு டவுன்லோட் அப்படிங்கிற பட்டனை லெஃப்ட் சைடு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு ஐடி அசஸ்மெண்ட் இயர் 2023-24 அப்படின்ட்டு ஒரு எக்ஸல் ஃபைல் டவுன்லோட் ஆயிட்டு வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த சாஃப்ட்வேர் எக்ஸல் வடிவத்தில் ஓப்பன் ஆயிட்டு வந்திருக்கும். மேலேயே பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி வார்னிங் அப்படின்னு கொடுத்துட்டு some active contents have been disabled அப்படின்னு கொடுத்துட்டு ஆப்ஷன்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் எனேபிள் this content அப்படிங்கிற ஆப்ஷனை டிக் பண்ணிட்டு அதன் பிறகு ஓகே கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்ததும் இப்போ உங்களுக்கு எடிட்டபிள் ஃபார்மேட்ல அந்த எக்ஸல் சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆயிருச்சு. முதல்ல என்டர் the following data அப்படின்னு கொடுத்துட்டு சாம்பிள் ரெக்கார்டும் கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணியே நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய நேமை டைப் பண்ணிக்கோங்க. அதே போல டெசிக்னேஷன் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய டெசிக்னேஷனை டைப் பண்ணிக்கோங்க. பேன் நம்பர் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பேன் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஸ்கூல் ஆபீஸ் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய ஆபீஸ் அட்ரஸை டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆபீஸ் அட்ரஸ் டைப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் டேன் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய சேலரி டிஸ்பர்சிங் ஆபீசரோட டேன் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் டேட் ஆஃப் பர்த் டைப் பண்ண சொல்லி கேட்கும். அந்த இடத்துல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணிக்கோங்க. DD-MM-YYY ஃபார்மேட்ல டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் லெவல் இன் பே மேட்ரிக்ஸ் அப்படின்னு வந்திருக்கும். அந்த இடத்துல உங்களுடைய பே மேட்ரிக்ஸ்ல உங்களுடைய லெவல் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க.
நீங்க செலக்ட் பண்ணிட்டு பேசிக் பே ஃபார் மார்ச் 2022 அப்படிங்கிற இடத்துல மார்ச் 2022 என்ன பேசிக் பே வாங்குனீங்களோ அந்த பேசிக் பேவை என்டர் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இன்கிரிமெண்ட் மந்த் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய இன்கிரிமெண்ட் எந்த மந்த்ல வருதோ அந்த மந்த்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணினதும் உங்களுக்கு சேலரி ஆஃப்டர் இன்கிரிமெண்ட் அப்படின்னு வந்துட்டு அந்த டீடைல்ஸ் வந்திருக்கும். அதே போல பர்சனல் பே ஃபார் மார்ச் 2022 அப்படின்னு கொடுத்துட்டு டிஃபால்ட்டா 0 இருக்கும். உங்களுக்கு பர்சனல் பே இருந்ததுன்னா எந்த அமௌண்ட் இருக்கோ அந்த ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. 1300, 2000 இதுல எது உங்களுக்கு சூட்டபிள் ஆகுதோ அதை டிக் பண்ணிக்கோங்க. இல்ல அப்படின்ற பட்சத்துல 0வை அப்படியே டிஃபால்ட்டா விட்டுருங்க. அடுத்து எஸ்பிஎஃப் அப்படிங்கிற இடத்துல 70 டிஃபால்ட்டா கொடுத்துருக்காங்க. அதே போல மெடிக்கல் அலவன்ஸ் உங்களுக்கு பிடிச்சா அதை டிக் பண்ணிக்கோங்க. எஃபிஎஃப் அமௌண்ட் பிடிச்சாங்கன்னா அதை டிக் பண்ணிக்கோங்க. என்ஹெச்ஏஎஸ் அமௌண்ட் பிடிக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அதையும் டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணினதுக்கு அப்புறம் பிஎஃப் ஸ்கீம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பென்ஷன் வந்து சிபிஎஸ்ல வருதா ஜிபிஎஃப்ல வருதான்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு சிபிஎஸ் இருந்தா டிஃபால்ட்டா அப்படியே விட்டுருங்க. இல்ல ஜிபிஎஃப் அப்படின்னா ஜிபிஎஃப் ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அதே போல hill and winter allowance above 1500 metre sea லெவல்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஹில் அண்ட் வின்டர் அலவன்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்துல அந்த ரெண்டு ஆப்ஷனையும் டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா மந்த்லி ஹவுஸ் ரெண்ட் பெய்டு அப்படின்னு வந்திருக்கும். உங்களுடைய ஹெச்ஆர்ஏ அமௌண்ட் ஃபுல்லா உங்களுக்கு வந்து டிடக்ஷன்ல வரணும் அப்படின்னா ஹெல்ப் ஆன் ஹவுஸ் ரெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணினதும் நீங்க எவ்வளவு ஹவுஸ் ரெண்ட் டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெச்ஆர்ஏ ஃபுல்லா லெஸ் ஆகுன்னு வந்திருக்கும். எனக்கு 8000 வந்திருக்கிறதுனால நான் 8000 டைப் பண்ணிக்கிறேன். அடுத்து ப்ரொஃபஷனல் டேக்ஸ் பெய்டு அப்படிங்கிற இடத்துல நம்ம செப்டம்பர் மற்றும் பிப்ரவரியில பே பண்ணக்கூடிய ரெண்டு ப்ரொஃபஷனல் டேக்ஸ் அமௌண்ட்டையும் ஆட் பண்ணிட்டு அந்த அமௌண்ட்டை போட்டுக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு ஹவுசிங் லோன் இருந்ததுன்னா அதோட இன்ட்ரெஸ்ட் மேலையும் பிரின்சிபலை கீழேயும் டைப் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்ற பட்சத்துல அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்து permanent disability self, permanent and disability dependent அப்படின்ற ஆப்ஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டிசபிலிட்டி இருந்ததுன்னா எஸ் கொடுத்துட்டு எவ்வளவு பர்சன்டேஜோ அதை டிக் பண்ணிக்கோங்க. லெஸ் தென் 80% அல்லது கிரேட்டர் தென் 80% அப்படின்ற ஆப்ஷனை, இல்லைன்ற பட்சத்துல நோ அப்படியே விட்டுருங்க. இந்த டீடைல்ஸ் எல்லாமே நீங்க ஃபர்ஸ்ட் பேஜ்ல ஃபில் பண்ணினதுக்கு அப்புறம் பாட்டம்ல பில் ட்ரான் அப்படின்னு ஒரு சீட் கொடுத்துருக்காங்க. அந்த சீட்டை கிளிக் பண்ணுங்க. நீங்க கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு bill drawn particulars for the financial year 2022-23 அப்படின்னு வந்துட்டு உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாமே வந்திருக்கும். அதற்கு கீழே மார்ச் 2022 இருந்து பிப்ரவரி 2023 வரைக்கும் நீங்க வாங்கி இருக்கக்கூடிய சேலரி பர்டிகுலர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபில் ஆயிட்டு வந்திருக்கும். நீங்க அடிஷ்னலா எல்ஐசி பிஎல்ஐ உங்களுடைய சேலரியிலே பிடிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல எந்த மந்த்ல இருந்து பிடிக்கிறாங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்க டைப் பண்ணிக்கலாம். அதே போல ஐடி பிளஸ் செஸ் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு அட்வான்ஸ் டேக்ஸ் பிடிக்கிறதா இருந்தா எந்த மந்த்ல இருந்து பிடிச்சிருக்காங்களோ அந்த மந்த்துக்கு நேரா நீங்க அமௌண்ட்டை டைப் பண்ணிட்டு வெளியே வச்சு பிரஸ் பண்ணும்போது உங்களுக்கு டிஃபால்ட்டா ரிமைனிங் இருக்கக்கூடிய மந்த்துக்கு எல்லாத்துக்குமே ஃபில் ஆயிட்டு வந்திருக்கும். அதே போல HBA பார் அதர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன்ல ஏதாவது டிடக்ஷன் இருந்ததுன்னா அந்த டீடைல்ஸை நீங்க இங்க டைப் பண்ணிக்கலாம். அதே போல சிபிஎஸ்ல ஏதாவது கரெக்ஷன் 1 ரூபாய் ரவுண்ட் அப் பண்ணும்போது வேரியேஷன் வந்ததுன்னா அதையுமே நீங்க கிளிக் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம்.
அதே போல டிஏ அரியர் நமக்கு வாங்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளவு டிஏ அரியர் வந்திருக்கு, அதுல எவ்வளவு சிபிஎஸ் பிடிச்சிருக்காங்க, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கு. அதுலயும் 1 ரூபாய் 2 ரூபாய் டிஃபர் ஆகக்கூடிய பட்சத்துல அதனையும் நீங்க எடிட் பண்ணிக்கலாம். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்க எடிட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டாவதா இருக்கக்கூடிய IT form அப்படிங்கிற சீட்டை கிளிக் பண்ணுங்க. நம்ம என்டர் பண்ண டீட்டெயில்ஸை வச்சு IT form seat இங்க கால்குலேட் ஆயிட்டு வந்திருக்கு. இதுல கிராஸ் சேலரி இன்கம் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கு. அதே போல HRA receive பண்ண அமௌண்ட், ஹவுஸ் ரெண்ட் பெய்ட் பண்ண அமௌண்ட், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே டிடக்ட் ஆயிட்டு கிராஸ் சேலரி இன்கம் வந்திருக்கு. அதற்கு கீழே standard deductions under IT rule 16IA அப்படின்னு வந்துட்டு 50,000, ப்ரொஃபஷனல் டேக்ஸ் அமௌண்ட் 2,500 பே பண்ணது. அதே போல நீங்க இல் அலவன்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னா அதுல ஒரு 3,600 ரூபாய் டிடக்ட் ஆயிட்டு வந்திருக்கும். இது அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா டாக்ஸபிள் சேலரி இன்கம் வந்திருக்கும். அதே போல ஹவுசிங் லோன் பே பண்றவங்களுக்கு அந்த டிடக்ஷனும் டிடக்ட் ஆயிட்டு கிராஸ் டோட்டல் இன்கம் அப்படின்னு வந்திருக்கும். அடுத்து ஏடிசி டீடைல்ஸ்ல எஸ்பிஎஃப் பிளஸ் எஃபிஎஃப் நம்ம பே பண்ண அமௌண்ட் வந்து டோட்டலா கால்குலேட் ஆயிட்டு வந்திருக்கு. அடுத்து எல்ஐசி மற்றும் டியூஷன் ஃபீஸ் பே பண்ண அமௌண்ட்டை நம்ம என்டர் பண்றதுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா particulars of LIC PLI premium paid அந்த டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பாலிசி நம்பர் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பாலிசி நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. நேம் ஆஃப் the company அப்படிங்கிற இடத்துல எல்ஐசி பிஎல்ஐ இதுல எதுவோ அதை டைப் பண்ணிக்கோங்க. நேம் ஆஃப் the policy அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பாலிசி நேமை டைப் பண்ணிட்டு அமௌண்ட் இன்சூர்ட் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய இன்சூர்ட் அமௌண்ட்டை டைப் பண்ணிட்டு ஒரு வருடத்திற்கு எவ்வளவு பே பண்றீங்களோ அந்த டீடைல்ஸை என்டர் பண்ணிக்கோங்க. இது போல நீங்க எத்தனை பாலிசி போட்டிருந்தாலுமே அதை ஒன் பை ஒன்னா டைப் பண்ணிக்கலாம். அது எல்லாமே டோட்டல் ஆயிட்டு இங்க வந்திருக்கும். அதற்கு கீழே particulars of unit linked insurance policies அதுல ஏதாவது நீங்க போட்டிருந்தீங்கன்னா அந்த டீடைல்ஸ் இங்க என்டர் பண்ணிக்கலாம். அடுத்து என்ஐசி பாண்ட் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா அந்த டீடைல்ஸை அந்த 3 அப்படிங்கிற சீரியல் நம்பர்ல டைப் பண்ணிக்கலாம். அதே போல என்ஐசி பாண்ட்ல வந்த இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டையும் நீங்க இங்க டைப் பண்ணிக்கலாம். அடுத்து ஐந்தாவதா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த டீடைல்ஸோட அமௌண்ட்டையும் இங்க போட்டுக்கலாம். அடுத்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வரும்போது உங்களுடைய குழந்தைங்களுக்கு நீங்க டியூஷன் ஃபீஸ் பே பண்ணியிருந்தீங்கன்னா அந்த டீடைல்ஸ் இங்க என்டர் பண்ணிக்கலாம். உங்க குழந்தையோட பேரு, கிளாஸ், அதே போல ஸ்கூல் நேம், எவ்வளவு டியூஷன் ஃபீ பே பண்ணிருக்கீங்க அந்த டீடைல்ஸ் என்டர் பண்ணதும் அது டோட்டல் ஆயிட்டு வந்திருக்கும். இந்த டீடைல்ஸ் எல்லாமே நீங்க என்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் ஃபர்ஸ்ட் பேஜ்ல ஆல்ரெடி நமக்கு வந்து ஃபில் ஆயிட்டு வந்துருச்சு. நீங்க எல்ஐசி டைப் பண்ண அமௌண்ட்டு, அதே போல டியூஷன் ஃபீ பே பண்ண அமௌண்ட்டு, இந்த டீடைல்ஸ் எல்லாமே இங்க கால்குலேட் ஆயிட்டு வந்திருக்கு. அதே போல டோட்டல் ஏடிசி அப்படிங்கிற இடத்துல என்னென்ன டிடக்ஷன் ஏடிசியில் நீங்க காட்டிருக்கீங்களோ அது எல்லாமே கால்குலேட் ஆயிட்டு வந்திருக்கு. அடுத்து நம்முடைய சிபிஎஸ் அமௌண்ட் வந்து ஃபுல்லா வராம 50,000 வந்து பாட்டம்ல வந்துட்டு ரிமைனிங் இருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து நமக்கு மேல வந்திருக்கு. இந்த டீடைல்ஸ் எல்லாமே டிடக்ட் ஆயிட்டு வந்துட்டு கிராஸ் டாக்ஸபிள் இன்கம் அப்படின்னு வந்துட்டு உங்களுடைய டாக்ஸபிள் இன்கம் வந்திருக்கும். அதை கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா அடுத்தது நம்முடைய NHIS amount பிடித்தம் செய்யப்பட்ட தொகை வந்திருக்கும். அது போக மெடிக்கல் இன்சூரன்ஸ் பிரீமியம் ஏதாவது செலுத்தி இருந்தீங்கன்னா அதை இங்கே என்டர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் என்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நெட் டேக்ஸபிள் இன்கம் அப்படின்னு வந்துட்டு உங்களுடைய டேக்ஸபிள் இன்கம் வந்திருக்கும். இதுல கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா முதல் 2.5 லட்சத்து வரைக்கும் 0 அப்படின்னு வந்திருக்கும். அதே போல அடுத்த 2.5 லட்சத்துக்கு 5% டேக்ஸ் வந்துட்டு அடுத்து ரிமைனிங் வரக்கூடிய தொகைக்கு வந்து பாத்தீங்கன்னா 20%, 30% டேக்ஸ் ஆட்டோமேட்டிக்கா கால்குலேட் ஆயிட்டு வந்திருக்கும். இதெல்லாமே நீங்க கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வரும்போது உங்களுடைய டாக்ஸபிள் இன்கம் வந்திருக்கும். அடுத்து உங்களுடைய அட்வான்ஸ் டேக்ஸ் பிடித்தம் செய்யப்பட்ட தொகை வந்துட்டு அது போக நீங்க எவ்வளவு தொகை பே பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்திருக்கும். சப்போஸ் அதிகமா நீங்க அட்வான்ஸ் டேக்ஸ் பே பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் ஆகக்கூடிய அமௌண்ட் இங்க வந்திருக்கும். இதை நம்ம இன்கம் டேக்ஸ் இ ஃபைலிங் பண்ணும்போது அந்த ரிட்டர்னை திரும்ப வாங்கிக்கலாம். அதே போல சர்டிபிகேட் அப்படிங்கிற இடத்துல நம்ம என்டர் பண்ண ஹவுஸ் ரெண்ட் அமௌண்ட்டும் எல்ஐசியோட டீட்டெயில்ஸும் ஆட்டோமேட்டிக்கா ஃபில் ஆயிட்டு வந்திருக்கு. கீழே உங்களோட பெயர் வந்திருக்கு. இதை நம்ம பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கு மாஸ்டர் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் சீட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. நீங்க மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் இதை பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்கான பிரிண்ட் ப்ரிவியூ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணும்போது நமக்கு பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது எந்த வடிவத்தில் வரும் அப்படின்ற டீட்டெயில்ஸையும் நம்ம பார்த்துக்கலாம். இது போல நீங்க கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு எது மாதிரி பிரிண்ட் அவுட் வரும் அப்படின்ற டீட்டெயில்ஸையும் நீங்க பார்த்துக்கலாம். இப்போ க்ளோஸ் ப்ரிவியூ கொடுத்ததுக்கு அப்புறம் திரும்பவும் பில்ட் ஆன் பேஜுக்கு போயிடுச்சு. திரும்பவும் மாஸ்டர் சீட்டை கிளிக் பண்ணிட்டு அதே போல நீங்க பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது எந்தெந்த பேஜ் பிரிண்ட் அவுட் எடுக்கணும் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். 1 கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேஜ் பிரிண்ட் அவுட் ஆயிட்டு வரும். அதே போல 2 கிளிக் பண்ணும்போது செகண்ட் பேஜ் பிரிண்ட் அவுட் ஆயிட்டு வரும். 1 and 3 print வேணும்னா 1 and 3 கொடுத்துக்கலாம். 2 and 4 print out வேணும்னா 2 and 4 கொடுத்துக்கலாம். இந்த படிவம் உங்களுக்கு PDF வடிவத்தில் கன்வெர்ட் பண்ணணும்னா கிரியேட் PDF அப்படிங்கிற ஆப்ஷனையும் நீங்க கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபில் பண்ண இந்த டீட்டெயில்ஸை சேவ் பண்றதுக்கு சேவ் கொடுக்கும்போது இந்த ஃபைல்லையே நமக்கு வந்து சேவ் ஆயிரும். அல்லது வேற ஒரு ஃபைல உங்களுக்கு சேவ் ஆகணும் அப்படின்னா நீங்க சேவ் ஆஸ் கொடுக்கும்போது நீங்க சேவ் ஆஸ் கொடுத்துட்டு எந்த ஃபோல்டர்ல சேவ் பண்ணணும் அப்படின்றதே செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு டெஸ்க்டாப்ல நான் சேவ் பண்றதுனால டெஸ்க்டாப் செலக்ட் பண்ணிக்கிறேன். டெஸ்க்டாப் செலக்ட் பண்ணிட்டு நியூ ஃபோல்டர் ஒன்று கிரியேட் பண்ணிட்டு அந்த இடத்துல IT form அப்படின்னு போட்டுட்டு கீழே வச்சு ப்ரெஸ் பண்றேன். இப்போ எனக்கு அந்த ஃபோல்டர் கிரியேட் ஆயிடுச்சு. அந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிட்டு சேவ் கொடுத்துக்கிறேன். சேவ் கொடுத்ததும் நான் என்டர் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு அந்த ஃபோல்டர்ல சேவ் ஆயிருச்சு. இப்போ நான் அதை வியூ பண்ணி பார்க்கறதுக்கு இதை மினிமைஸ் பண்ணிட்டு அந்த ஃபோல்டரை கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணிட்டு அந்த ஐடி ஃபார்மை கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணினதும் நான் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஷோ ஆகுது. இதே போல வேறொருத்தருக்கு நீங்க இதே படிவத்தை பூர்த்தி செய்யணும் அப்படின்னா இன்டர் மார்க்கை கிளிக் பண்ணிட்டு நோ கொடுத்துருங்க. உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் அப்படியே வந்திருக்கும். இந்த ஐடி படிவத்தை நீங்க காப்பி பண்றதுக்கு ரைட் சைட்ல கிளிக் பண்ணிட்டு காப்பி கொடுத்துட்டு திரும்பவும் ரைட் சைடில் கிளிக் பண்ணிட்டு பேஸ்ட் கொடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு IT form create ஆகிட்டு வந்திருக்கும். வேற ஒருத்தருக்கு இந்த ஐடி ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இதை ரீநேம் பண்ணணும் அப்படின்னா ரைட் சைடில் கிளிக் பண்ணிட்டு ரீநேம் கொடுத்துட்டு யாரோட பேர்ல வந்து நீங்க IT form calculate பண்றீங்களோ அவங்க பேரை டைப் பண்ணிக்கலாம். இது போக மிக எளிமையான முறையில் நம்முடைய INCOME TAX கால்குலேஷன் எக்ஸல் படிவம் வழியாக எளிமையாக பூர்த்தி செய்து பிரிண்ட் அவுட் எடுத்துக் கொள்ளலாம். நன்றி.